போ, யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே புடவைய விற்கிறேன், ஜாக்கெட்டை விற்கிறேன், கம்பலை விற்கிறேன், இந்த என்னது கையில் போடுவாங்களே பிரேஸ்லைட்டு, என்னென்னமோ விற்று தள்ளுறாங்கம்மா. அவங்களுக்கும் ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குடியம்மா.
என்னடி சொல்ற? யூடியூப்ல என்னடி விற்க முடியும்? அதாண்டி, இப்போ உதாரணத்துக்கு ஹோல்சேல்ல போய் ஒரு 40-50 புடவை வாங்கிட்டு வந்து வீட்டில் அடிக்கிறாங்க. சரி, அந்த புடவையெல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணி காமிச்சு, இல்லைன்னா அவங்களுக்கே கட்டி, இந்த பாருங்க இந்த புடவை எவ்வளோ லேசாக இருக்கு, உடுத்துனா உடுத்துனதே தெரியாது, அம்புட்டு அழகான புடவை, இப்போ ட்ரெண்டிங்கான புடவை, ஜோதிகா புடவை, தமனா புடவைன்னு ஒரு பேரை வச்சிடுறாங்க. இந்த புடவை வாங்கினா இந்த ஜாக்கெட்டு அழகான பூ போட்ட ஜாக்கெட்டு ஃப்ரீ, உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் தரோம், இந்த நம்பர் தரேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நான் ஃப்ரீயாகவே உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருவேன், வீட்டு அட்ரஸை அனுப்பி வைங்க அப்படிங்கிறாங்கம்மா. நம்ம தான் எந்நேரமும் யூடியூப்லேயே கிடக்கிறதாச்சே, வெளியில எங்கேயும் போகாத பட்சத்தில் இந்த மாதிரி புடவை அது கம்மி ரேட்டில் கிடைக்குதுன்ட்டு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுக்கிறது தான்.
என்னடி என்னென்னமோ சொல்ற? என்ன தெரியாத மாதிரி கேட்குற? யூடியூப்பை திறந்தாலே அதை இதையும் விற்கிறது தானே வேலையா இருக்கு. இப்போ புதுசா என்ன தெரியுமா, இது ப்ரௌனி.
என் குழந்தை வாங்கிட்டு வந்தாண்டி, நல்லா அழகா இருக்கும் தெரியுமா திங்கும் போது.
அது செஞ்சு செஞ்சு விற்கிறாளுவோம்மா. அரை கிலோ கூடு, எனக்கு 1 கிலோ கூடு அப்படின்னு எல்லாம் ஆர்டரு. அது 1 கிலோ வாங்கினா 1/4 கிலோ ஃப்ரீன்னு வேற ஆஃபர், பொங்கல் ஆஃபர் வேற போடுறாங்களா, நல்லா போகுது அந்த வியாபாரம்.
என்னடி சொல்ற? அதெல்லாமா விற்கலாமா? எல்லாம் விற்கலாம் மாலதி, நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலை நல்லபடியா செஞ்சா சூப்பரா போகும். முன்ன மாதிரி தான் கடை வைக்கணும், ஆளை வைக்கணும், அதுக்கு கரண்ட் பில்லை கட்டணும் இல்ல, வீட்டுல வச்சுக்கிட்டு எல்லாம் செய்யலாம். சரிம்மா, நீங்க பேசிட்டு இருங்க, நான் சாயங்காலம் பேச வரேன். என் மாமியார் வேற எந்திரிச்சு டீ போட்டு கொடுக்கணும், வரேன். பிரியா, எனக்கு என்ன தெரியுமாடி தோணுது, நானும் ப்ரௌனி செஞ்சு விற்கவாடி.
ஏன் உனக்கு தோசையே சுட வராது?
சும்மா இருடி, ப்ரௌனி எப்படி செய்யறதுன்னு யூடியூப்ல போட்டு பார்த்து ஒண்ணுக்கு ரெண்டு முறை தப்பா தாண்டி வரும். ஆனா நல்லா செஞ்சு பார்த்துட்டு நானும் போய் விற்கலாமா இருக்கிறேன். என்னடி சொல்ற?
நல்ல ஐடியா தான், ஆனா அது நல்ல பக்குவமா செய்யணுமே மாலதி.
அந்த பக்குவம்லாம் வரண்டி, சோறாக்கி குழம்பு வச்சு கூட்டு வைக்கிறோம், பொரியல் வைக்கிறோம், இந்த ப்ரௌனி செய்ய வராதா? கம்முனு கடை.
அப்ப செய்யலாங்கிற?
செய்யலாண்டி, சூப்பரா செய்யலாம். நீ வேணா பாரு, நான் செய்யற ப்ரௌனியை தின்னுட்டு 2 கிலோ கூட 5 கிலோ கூட ஐயோ ஆர்டரா வந்து கும்மிய போதுடி. அதுக்கப்புறம் பாரு நம்ம ரேஞ்ச. நம்மளாம் எதுக்குடி ஆஃபர்ல புடவை எடுக்க போறோம்? 4000 பட்டு புடவை எடு, 10,000 பட்டு புடவை எடு, ஐயோ ஆரி ஒர்க் பிளவுஸ தாண்டி நம்ம கட்ட போறோம்.
சரியா வருமா?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, எல்லாம் கரெக்டா வரும். வா, முதல்ல வீட்டு வேலையை முடிச்சிட்டு சாயங்காலம் என் வீட்டுக்கு வா. என் மாமியாரா உன் மவ வீட்டுக்கு போகுது, இருக்காது. வா, நம்ம ப்ரௌனி எப்படி செய்யறதுன்னு கத்துப்போம். கத்துக்கிட்டு ஆர்டரா போட்டு தள்ளுவோம்.
அப்ப சரி மாலதி, நான் வரேன், சாயங்காலம் வந்து செய்யறோம். இவளுக்கு தோசையும் சுட வராது, சோத்துக்கு கரெக்டா உப்பும் போட வராது. இவளை நம்பி என்ன பண்ண போறோமோ?
ஐயையோ, எனக்கு ஒன்றும் புரியலையே. நம்மளுக்கு தான்.